மட்டும்தான் என்று எப்படி சொல்ற நீ? அதை இறக்கணும்னு சொல்லும். நான் ஒருத்தருக்கு ஒரு பொருளை கொடுத்தோம்னா நான் கொடுத்ததை கொடுத்த மாத்திரையே தின்னுட்டியான்னு ஒருத்தர் பார்த்து கேட்கிறேன். பக்கத்துல ஒருத்தன் சொல்றான் அவர் ஒரே ஒரு மாத்திரை தான் கொடுத்தாரு. உனக்கு எப்படி தெரியும்? ஒண்ணு வாங்கி தின்னவர் சொல்லணும், அல்லது கொடுத்த நான் சொல்லணும். ரெண்டு பேரும் சொல்லாம மூணாவது உட்கார்ந்து இருக்க நீ எப்படி ஒண்ணுதான் ரெண்டு தான் எப்படி சொல்ற? சொன்னா தப்பா தான் சொல்லுவ பெரும்பாலும். அது மாதிரி அல்லாஹ் இறக்கியதை பின்பற்றினா Quran மட்டும்தான் இறக்கினான் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனா Quran ஐ படிச்சு பார்த்தா Quran ஐ மட்டும் இறக்கல, Quran ஓடு சேர்த்து வேறொன்றையும் இறக்கி இருப்பதாக Quran இல் பல்வேறு வசனங்களில் அல்லாஹ் பேசுகிறான். Quran ஐ படிச்சு பார்த்தா Quran வேத புத்தகத்தை Quran என்ற அந்த நூலை மட்டும் கொடுக்கல, வேறொன்னையும் சேர்த்து தான் நாம உலகத்திற்கு இறை தூதருக்கு வழங்கி இருக்கிறோம். என்ன சொல்றான்? நாலாவது அத்தியாயம் நூற்றி பதிமூணாவது வசனத்துல சொல்லி காட்டுகிறான். வஅன்ஸலல்லாஹு அலைக்கல் கிதாப வல் ஹிக்மத வ அல்லமக மாலம் தகுன் தாலம். வ அன்ஸலல்லாஹு அலைக்கல் கிதாப், அல்லாஹ் உங்களுக்கு அருளி இருக்கிறான், இறக்கி இருக்கிறான். அல் கிதாப வேதத்தை இறக்கி இருக்கிறான். வல் ஹிக்மத்தை ஹிக்மத்தை இறக்கி இருக்கிறான். வ அல்லமக மாலம் தகுன் தாலம், நீங்கள் அறியாததை உங்களுக்கு அவன் கற்றுத் தந்திருக்கிறான். நீர் அறியாததை உமக்கு அவன் கற்றுத் தந்திருக்கிறான். வேதத்தை இறக்கி இருக்கிறான், ஹிக்மத்தை இறக்கி இருக்கிறான், நீர் அறியாததை உமக்கு அவன் கற்றுத் தந்திருக்கிறான். Quran சொல்லு. ரெண்டு இறக்கிறேன் நல்லா தெளிவா சொல்ல, கிதாபே இருக்கணும். கிதாபுனா நல்லா தெளிவா தெரியுது, கையில இருக்கிற Quran வேதம். ஹிக்மத்துன்னு ஒண்ணு இருக்குதே, அப்ப இன்னொன்னு இருக்குன்னு விளங்குதா இல்லையா? Quran ஐ தவிர்த்து அல்லாஹ்விடமிருந்து அருளப்பட்டது வேறொரு செய்தி இருக்குன்னு புரியுதா இல்லையா? நல்ல தெளிவா புரியுது. போய் இப்படி இருக்குதப்பான்னு சொன்னா இல்ல ரெண்டும் ஒண்ணுதான். கிதாபுன்னு இறக்குறேன், ஹிக்மத்தையும் இறக்குறேன், ரெண்டு ரெண்டும் ரெண்டும் கிதாபு தான் குறிக்குது. அல்லாஹ் ரெண்டை இறக்குறேன் தெளிவா இருக்குது. கேட்ட விளக்கு எப்படி? ரெண்டும் கிதாபை தான் குறிக்குது. இந்த வாழைப்பழ நகைச்சுவை சொல்லுவாங்களே, அதுக்கும் இதுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. எத்தனை நாள் தந்தா? ரெண்டு தந்தானா? அல்ல ரெண்டு தந்தான். ரெண்டுல கிதாபு ஒண்ணு இருக்கா, இந்த இருக்கு. ஹிக்மத் எங்க? அதான் இருங்க. கிதாபு இந்த இருக்கு கையில, ஹிக்மத் எங்க? அந்த இருக்கு. அதுக்கு இதுக்கு வித்தியாசமே இல்லை. அந்த நகைச்சுவைக்கும் இவர்கள் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைக்கும் இடையில எந்த வித்தியாசமும் இல்லை. அப்படித்தான் இறக்கி வச்சிருக்கிறாங்க. ரெண்டு தந்தவங்க ரெண்டுல ஹிக்மத் எங்கன்னா அதுதான் இது, அதுதான் கிதாபு, அதுதான். அப்ப ஏன் ரெண்டு சொல்லணும்? கிதாபுன்னு மட்டும் சொல்லிட்டு முடிச்சிருந்தாங்க இருக்கலாம்ல. வாஞ்சல்லாஹு அலைக்கல் கிதாப், அல்லாஹ் உன் மீது கிதாபை இறக்கிறான், முடிக்க வேண்டியதானே? ஏன் ஹிக்மத்தையும் இறக்கிறான், இன்னொருத்தையும் சேர்த்து போட்டான். அப்ப ரெண்டை இறக்கி இருக்கிறான். ரொம்ப தெளிவாக அல்லாஹ் இறக்கியது Quran உம் அந்த ஹிக்மத் என்ற நபிகள் நாயகத்தினுடைய உள்ளத்திலே போடப்பட்ட செய்திகளும். ரசூலுல்லாஹ்வுடைய உள்ளத்தில் அல்லாஹ் செய்தியை தருவான், அதுவும் அல்லாஹ் இறக்கிற செய்தி தான், அதையும் நீ பின்பற்று. அது மட்டும் இல்ல, இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுறான், ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி ஓராவது வசனத்துல, கமா அர்சல்னா ஃபீக்கும் ரசூலம் மின்கும் யத்லு அலைக்கும் ஆயாத்தினா வயுஸக்கிக்கும் வயுஅல்லிமுக்குமுல் கிதாப வல் ஹிக்மத வயுஅல்லிமுக்கும் மாலம் தகூனு தஅலமூன். இதை விட ஒரு பெரிய வசனம் உங்களுக்கு தேவை. சொல்றான் அல்லாஹ், அர்சல்னா ஃபீக்கும் ரசூலம் மின்கும், உங்களிலிருந்தே உங்களுக்கு ஒரு தூதரை அனுப்பினார். அந்த தூதர் என்ன செய்கிறார்? யத்லு அலைக்கும் ஆயாத்தினா, நம்முடைய வசனங்களை அவர் உங்களுக்கு ஓதி காட்டுகிறார். வயுஸக்கிக்கும், உங்களை தூய்மைப்படுத்துகிறார். வயுஅல்லிமுக்குமுல் கிதாப, உங்களுக்கு கிதாபை கற்றுத் தருகிறார். வல் ஹிக்மத்தை, ஹிக்மத்தையும் கற்றுத் தருகிறார். வயுஅல்லிமுக்கும் மாலம் தகூனு தஅலமூன், நீங்கள் அறியாதவற்றையும் உங்களுக்கு அவர் கற்றுத் தருகிறார். கிதாபை மட்டும் கொடுத்துட்டு வர்றதுதான் நபியுடைய வேலைன்னா வந்து கொடுத்துட்டு போயிட வேண்டியது, முடிஞ்சு போச்சே. இங்க என்ன சொன்னா, வெறுமனே புக்கை கொடுத்துட்டு வர்றதுக்கு தூதர் அனுப்பல. அவர் வந்து பாடம் நடத்தி கிளாஸ் எடுத்து உனக்கு டவுட் எங்கெல்லாம் வருதோ அதெல்லாம் சொல்லி கொடுத்து செயல்முறை விளக்கம் சேர்த்து தருவார். அந்த விளக்கத்தையும் சேர்த்து நீ பின்பற்றணும். அஞ்சு பணியை கொடுக்கிறார் ரசூலுல்லாஹ். என்ன பணியெல்லாம் கொடுக்கிறான்? எத்துலு அலைக்கும் ஆயாத்தினா, நம்முடைய வசனங்களை ஓதி காட்டுவார். ஓதி காட்டின முடிஞ்சதுல மேட்ரு. அரபு நாட்டுக்காரங்க ரசூலுல்லாஹ் காலத்துல வாழ்ந்தவங்க அரபி மொழியில ஓதுறாங்க. ஓதுன உடனே புரிஞ்சிருக்கும். புரிஞ்ச உடனே வேதத்தை சொல்லியாச்சு போப்பான்னு அனுப்பி விட வேண்டியதானே. அடுத்து என்ன சொல்றான்? வயு ஜக்கிக்கும், ஓதியும் காட்டுவாரு, அவங்களை பரிசுத்தப்படுத்துவார். ஓதி காட்டிட்டு அதை நடைமுறைப்படுத்த வச்சு அவங்களுடைய தப்புகளை எல்லாம் களைஞ்சு அவங்களை தூய்மைப்படுத்துவார். அத்தோட முடிஞ்சுதா? அல்லிமுக்குமுல் கிதாப், வேதத்தை கற்று தருவார். ஓதி கொடுத்தாலே முடிஞ்சு போச்சுல, பிறகு கற்று தருவார். கற்று தருவார்னா உனக்கு டவுட் வர்றது கிளியர் பண்ணுவார்னு அர்த்தம். அடுத்து என்ன சொல்றான்? அவள் ஹிக்மா, வேதத்தை மட்டும் கற்று தர மாட்டாரு, ஹிக்மத்தையும் கற்று தருவார். அத்தோட முடியல, நீ அறியாத இன்னும் சிலது இருக்கு அதையும் சொல்லி தருவார். Quran ஐ கொடுத்தாச்சுன்னா எல்லாத்தையும் அறிஞ்சாச்சுன்னு அர்த்தம். அறிஞ்சதை பூரா திரும்ப சொல்லி கொடுக்கணும். நீ அறியாத சிலதும் இருக்குது, Quran இல் வெளியாக அறியாதது இருக்கிறது, அதை அந்த தூதர் உனக்கு சொல்லி தருவார், அவர் கற்றுத் தருவார். அதையும் சேர்த்து தான் நீ பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி திருமறை Quran வழியாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு பாடம் நடத்துவதை பார்க்கிறோம். நபிகள் நாயகத்தின் போதனை அவசியம். அது இல்லாம திருமறை Quran ஐ முழுக்க முழுக்க பொருளோடு விளங்கி நம்மால் புரிந்து கொள்ள இயலாது. அதை மட்டும் ஒன்னு ஒன்ன மட்டும் எடுத்துட்டு இன்னொன்னு விட்டால் அல்லாஹ்விடத்தில் ஒரு பெரிய குற்றவாளிகளாகத்தான் அவர்கள் நிற்பார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்றான் அல்லாஹ், இன்னும் தெளிவா ஐம்பத்தி மூணாவது அத்தியாயம் ரெண்டாவது வசனம் மூணாவது வசனம் நாலாவது வசனம் தொடர்ந்து பேசுறான். ஒமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா. அவர் இந்த தூதர் முஹம்மது அவர் மனோ இச்சைப்படி பேசுவதில்லை.
இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா, அவர் பேசுகின்ற எல்லாம் வஹியை தவிர வேற எதுவும் இல்லை. அவங்க எதை பேசுனா, ரசூலுல்லாஹ் பேசுனா பேசுனா அல்லாஹ்விடமிருந்து வர்ற செய்தியை தான், வஹியை தான் அவங்க மக்களுக்கு பேசுவாங்க, உபதேசம் செய்வாங்க அப்படின்னு அல்லாஹ் அவங்க பேசுறதெல்லாம் வஹியப்பா, பேசுறதெல்லாம் அல்லாஹ்விடமிருந்து வர்ற செய்தி, இதுக்கு மேல வேற என்ன தேவை இருக்குது? இதை சொன்ன உடனே ஒரு கேள்வி கேட்பாங்க, அப்படின்னா சிலதை ரசூலுல்லாஹ் செய்யும் போது எல்லாம் கண்டிச்சானே, பேசுறதெல்லாம் வஹினா எல்லாமே அல்லாஹ் சொல்லித்தான் அவங்க பேசுனாங்கன்னா, ஆமா அல்லாஹ் வந்து சிலதை திருத்தினானே, ஏன் இப்படி பேசணும்னு கேட்டானே, அப்ப அது வஹி இல்ல தானே. அறுபத்தி ஆறாவது அத்தியாயத்துல முதல் வசனத்துல சொல்றாங்கல்ல, தேன் குடிச்சது சம்பந்தமா, யா அய்யுஹன் நபி லிம துஹர்ரிமு மா அஹல்லல்லாஹு லக தப்தகி மர்லாத்த அஸ்வாஜிக, உம்முடைய மனைவியரின் திருப்தியை நாடி அல்லாஹ் ஹலாலாக்கிய ஒன்றை நீர் ஹராமாக்குகிறீரா? எப்படி ஹராமாக்குறாய் கேட்கிறான் அல்லாஹ். எல்லாமே வஹினா இது வஹி, வஹியா இருந்தா அல்லாஹ்வை திட்டுவானா? சொல்ல வச்சுட்டு அல்லாஹ்வை திரும்ப திட்டுவானா? அல்லாஹ்வை கண்டிப்பானா? அப்ப இது வஹி இல்லைன்னு விளங்குதே. எல்லாம் வஹினா இது வஹியில அடங்கலையே. இது மாதிரி நிறைய நபிகள் நாயகத்தை அல்லாஹ் கண்டிச்சிருக்கிறான், தடுத்திருக்கான், அவங்க பேசுன தப்பு என்று திருத்தி இருக்கிறான். அதையெல்லாம் பட்டியல் போடுறான். முப்பத்தி மூணாவது அத்தியாயம் முப்பத்தி ஏழாவது வசனம் ஏற்கனவே பார்த்தோம். ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய அந்த வரலாற்று நிகழ்ச்சிகளை அல்லாஹ் வந்து ரெண்டு பேருக்கும் விவாகரத்து பண்ண சொல்றான். கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ முடியாது, பிரிச்சிருங்கிறது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. ரசூலுல்லாஹ்வுக்கு மனசு வரல, அவங்க வந்து நின்னோடனே எப்ப சேர்ந்து இருப்பாங்கிறாங்க. அல்லாஹ் என்ன பண்ணா, வத்தகில்லாஹ வ துக்ஃபி ஃபீ நஃப்ஸிக மல்லாஹு முப்தி, அல்லாஹ் வெளிப்படுத்த நினைத்ததை நீர் உள்ளத்திற்குள்ளே மறைத்துக் கொண்டீர். வ தக்ஷன்னாஸ், மக்களுக்கு பயப்படுகிறீரா? வல்லாஹு அஹக்கு அன் தக்ஷாஹு, பயப்படுவதற்கு அல்லாஹ்வே அதிகம் தகுதியுடையவன். அல்லாஹ்வுக்கு பயப்படு. மனுஷன் அப்படி பேசிடுவானே இப்படி பேசிடுவானே இப்படி நீங்க பயப்படுறீங்க என்று திருமறை Quran இல் நபிகள் நாயகம் செய்த ஒரு காரியம், அவங்க சொன்ன ஒரு சொல்லு தப்புன்னு இந்த இடத்துல கண்டிக்கிறான். அதே மாதிரி எண்பதாவது அத்தியாயத்துல முதல் வசனம் ஆரம்பத்திலே பேசுறான். கண் தெரியாத குருடர் சம்பந்தமா வரும்போது அபச வத்தவல்லா அஞ்சாஹுல் ஆமா உமா யுத்ரீக்கலா அல்லஹு யஸ்ஸக்கா, குருடர் கண் தெரியாத குருடர் வந்த பொழுது இந்த முகமது கடுகெடுத்தார், அவரை திருப்பி முகத்தை திருப்பி கொண்டார் அப்படின்னு இது தப்புன்னு எல்லாம் கண்டிக்கிறான். அதே மாதிரி பத்ரி களத்துல உள்ள கைதிகளை விடுதலை செய்யற சம்பந்தமா வரும் பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, எல்லா கைதிகளையும் ஆளை காலி பண்ணி விடணும், நம்மளை வெட்ட வந்திருக்கிறாங்களோ Islam த்தை அழிக்க வந்திருக்கிறாங்க, அவங்கள உசுரோட திரும்ப ஊருக்கு அனுப்புனா திரும்ப போய் ஊர்ல படைபலத்தை ரெடி பண்ணி திரும்பவும் நம்மளை அழிக்கிறதுக்கு படை திரட்டிட்டு வருவாங்க, அதனால இவனுங்களை உசுரோடு விட்டு வைக்க கூடாது, எல்லாத்தையும் காலி பண்ணுங்கிறாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு.
ரசூலுல்லாஹ் என்ன முடிவு எடுத்தாங்க? எல்லாம் சொந்த பந்தமா இருக்கிறாங்க, எதுக்கு போட்டு வெட்டிக்கிட்டு ஏதாவது நஷ்ட ஈடு வாங்கிட்டு ஆளை உசுரோடு விட்டுருவோம், விடுறாங்க. அல்லாஹ் வசனம் இறக்கி வைக்கிறான். எப்படி நீங்க விட போச்சு? ஃபி ஐதீக்கும் மினல் அஸ்ரா ஐ யஅலமில்லாஹு ஃபி குலூபிக்கும். அல்லாஹ் கேக்குறான், நீங்க வந்து உங்க கையில கிடைச்ச கைதிகளை பூமியில வேற இருக்காம ஏன் விட்டீங்க? இருந்தாலும் அல்லாஹ் மன்னிச்சுட்டான் போங்க, அல்லாஹ் வந்து உங்களை மன்னிச்சுட்டான் அப்படின்னு அந்த இடத்துல கண்டிக்கிட்டு இப்படி பல இடங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய அந்த செயல்களை, பேச்சுக்களை ஏன் இப்படி பேசினீர்கள், ஏன் இப்படி செய்தீர்கள் என்று அல்லாஹ் கண்டிக்கிறானே. எல்லாமே வஹியாக இருந்தால் கண்டனத்திற்குரிய காரியங்கள் எப்படி நபிகள் நாயகத்தின் வாயிலிருந்து வெளிவந்தது? கேள்வி நியாயமான கேள்விதான். ஆனா சிந்திச்சு பார்த்தா ரொம்ப சிம்பிளான கேள்வி. இது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. சாதாரணமா ஒருவர் ஒரு பொறுப்புல இருக்காருன்னு வச்சுக்குவோம், அவர் அந்த பொறுப்புக்கு தகுந்த மாதிரி தான் பேசுவாருன்னு நம்ம பேச்சு வழக்குல சொல்லுவோம். ஆனா அவர் பேசுற எல்லா பேச்சுமே பொறுப்புல உள்ளதுன்னு புரிஞ்சுக்க மாட்டோம். உதாரணமா ஒரு பிரதமர் இருக்கிறார், பிரதமர் பேசுறார், ஒரு நாட்டினுடைய முக்கிய பொறுப்புல இருக்கிற ஒருத்தர் பேசுறார். அவருடைய பேச்சுக்கள்ல ரெண்டு விதமான பேச்சு இருக்கும். சாதாரண